ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. இன்றைய புனிதர் புனித மோனிகா. பழி சொற்களால் துன்புறுவோரின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். வடக்கு ஆப்பிரிக்காவில் நுமிதியாவில் உள்ள தகாஸ்கே என்னும் இடத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தவர் இவர். கத்தோலிக்க பெற்றோருக்கு பிறந்த இவர் பாசமும் பக்தியும் இரு கண்களாக கொண்டு வளர்ந்தார். காலத்தில் தன் கணவரால் மிகுந்த துன்பத்தை மோனிகா அனுபவித்தார். தேவையில் இருக்கிறவர்களுக்கு உதவுவது, இறைவனிடம் ஜெபிப்பது போன்ற பண்பு நலன்களோடு மோனிகா வாழ்ந்ததால் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் விழுமியங்களும் பெற்ற பெண்மணியாக வாழ்ந்து வந்தார். தாயின் இதயம் தனக்காக துடிப்பதை கண்டு கொள்கிறவர்கள் வாழ்வு பெறுகிறார்கள் என்பதற்கு இலக்கணமாக தாயின் இதய ஓசையை அறிந்த புனித அகஸ்தினார் மணிக்கேய தப்பறை கொள்கையை பின்பற்றுவதை தவிர்த்து மனமாற்றம் பெற்று சிறப்பாக வாழ வழிவகுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய ஜெபத்தின் மூலமாக மகன் கண்ட மனமாற்றத்தை குறித்து தாய் மோனிகா மன மகிழ்ச்சியும் நிறைவையும் கண்டார் என்று வரலாறு நமக்கு எடுத்து கூறுகிறது. கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்துவ விழுமியங்களை தன்வயப்படுத்திய புனித அகஸ்தினாரை பெற்ற பாக்கியத்தை இந்த புனிதை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக முன்னூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு, என் மகனே, நான் இறந்த பின் திருப்பலியில் என்னை நினைத்து கொள் என்று கூறி மகனின் மடியில் உயிர் துறந்தார் புனித மோனிகா.